Hi, welcome to Golden Peak YouTube channel. So இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஸோ அருமையான ஒரு ஆஃபரை பற்றி தான் பார்க்க இருக்கோம். என்ன offer அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா ஓல்டு மெம்பருக்காக ஒரு நல்ல ஒரு offer கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த offer டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நம்ம கிளியராக பார்க்க இருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஓல்டு மெம்பர் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் டீம், ப்ரொமோஷன் டீம் அப்படின்னு ரெண்டு கேட்டகரியில் இருக்காங்க. ஸோ சேல்ஸ் டீம் அப்படின்னா என்னென்னா, sbo டைஅப் பண்ணியிருக்கிற கம்பெனிஸில் நிறுவனத்திலேருந்து ஏதாவது ப்ராடக்ட்டோ இல்லை சர்வீஸோ யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்க சேல்ஸ் டீம் அந்த கேட்டகரியில் வந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கான இன்கம் ரேஞ்சும் அதிகமாக இருக்கும். இதுதான் சேல்ஸ் டீம். அதே போல் பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் டீம் அப்படின்றது என்ன அப்படின்னா, அவங்க அந்த கம்பெனிஸில் எதுவும் பர்ச்சேஸ்லாம் பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட்டு ப்ரொமோஷன் மட்டும் பண்ணுவாங்க. ரைட்டுங்களா? ஸோ அவங்க அவங்களுக்கான இன்கம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த கேட்டகரி பர்சன் வந்து ப்ரொமோஷன் டீம்னு சொல்லுவாங்க. ரைட்டுங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எஜுகோஸ்டில் வந்து course offer பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடியே வந்து இது வந்து நைன் ட்ரிபிள் நைன் போயிட்டுருக்கு. So ten thousand. So இப்போ தீபாவளி ஆஃபருக்காக நம்மளுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் நைன், அதாவது six thousand forty nine rupees, ஆறாயிரத்தி நாற்பத்தொம்பது ரூபா நம்ம பே பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த எஜு Eduquest digital marketing combo pack வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதன் மூலிமா நம்ம கோர்ஸும் தெரிஞ்சுக்க முடியும், நம்ம சேல்ஸ் டீமை தக்க வச்சுக்கவும் முடியும். இல்லை நான் வந்து ப்ரொமோஷன்லேயே இருக்கேன் சார், நான் சேல்ஸ் டீம் மாறணும்னு ஐடியா இருக்கிறவங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ அப்படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி அதுக்குன்னு ஒரு ஆர்டர் ஐடி இருக்கும், அதை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேல்ஸ் டீமில் ப்ரொமோட் ஆகிக்கலாம். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான இன்கமும் ரேஞ்சும் இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த சேல்ஸ் டீமுக்கான இன்கம் ரேஞ்ச் என்ன, ப்ரொமோஷன் டீமுக்கான இன்கம் ரேஞ்ச் என்ன, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ரொமோஷன் டீமில் இன்கம் ரேஞ்ச் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ப்ரொமோஷன் டீம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீக்லி டாஸ்க் இருக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம செவன் டேஸ்க்கு ஒன்ஸு செய்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீக்குக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். அப்போ வந்து மந்த்துக்கு நாலு டாஸ்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் பர் மந்த்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ செவன் டேஸ் கழித்து எட்டாவது நாள் நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து ப்ரொமோஷன் டீமுக்கான இன்கம் இப்போதைக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் டீம். சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க கம்பல்சரி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறவங்க மெம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு டெய்லி டாஸ்க், இப்போ வந்து ட்ரைனிங் முடிஞ்சிட்டு டெய்லி டாஸ்க் வந்து பர் டேவுக்கு த்ரீ தேர்ட்டி ஃபோர் முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா பர் டேவுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து டென் தௌசண்ட். ரைட்டுங்களா? ஸோ இந்த பேசிஸில் தான் சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ அவங்களோட கம்பேர் பண்ணும்போது எத்தனை மடங்கு இன்கம் ரேஞ்சுன்றது இது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ரைட்டுங்களா? ஸோ நம்ம சேல்ஸ் டீம், ப்ரொமோஷன் டீம் இதுக்கான டிஃப்ரெண்ட் என்ன, இதனோட இன்கம் ரேஞ்ச் என்னன்றதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஓல்டு மெம்பர் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா மந்த்லி ஒரு நல்ல ஒரு இன்கம்மை நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ஒரு சில ஓல்டு மெம்பர் கேட்கலாம், சார் பேமெண்ட் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு ஓல்டு வித்ட்ராவல் கொடுத்தது அப்படின்றது. ஸோ ஓல்டு வித்ட்ராவல் ஏன் லேட் ஆகுதுன்றது கம்பெனி தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்னா ஆல்ரெடி வந்து ப்ரொப்ரேட்டர்ஷிப்பில் இருந்த கம்பெனி இப்போ வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக மாறினதுனால ஓல்டு பேமெண்ட்டை ஒரே டைமாக இந்த க கான்செப்டில் போட முடியாதுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ளிட் பண்ணி போடுறாங்க. ஸோ அதனால் ஓல்டு பேமெண்ட் கொஞ்சம் மெது மெதுவாக ஆனால் கம்பல்சரி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போவும் மேக்ஸிமம் வந்து some percentage fifty percentage something வந்துருச்சு, பேலன்ஸ் மட்டும் போட வேண்டியது இருக்குன்னு இருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை காரணம் காட்டி நம்ம டிலே பண்ணோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணி சேல்ஸ் டீம் கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதுதான் என்னோடய கருத்து. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. Thank you for வாட்சிங்.